கொலை பண்ணது யாரு? காவல்துறை. இதுலயும் இந்த வெக்கம் கெட்டவனுங்க போய் எந்த வேலையும் செய்யறானுங்க பாருங்களேன். அஞ்சு பேர் வந்து துள்ள துடுக்கி அடிச்சு கொள்றான்னா மிருகங்கள் லெவலுக்கு போயிட்டான்ல. இது இந்த திராவிட ஆட்சியில தான் இதை மிஸ்யூஸ் பண்றாங்க. சூப்பர் ஐபிஎஸ் அப்படின்னு எல்லாரும் ஒரு வச்சிருந்த இமேஜை அந்த ஒரு இன்சிடென்ட் போல அவருடைய தன்னுடைய பேரையை தனக்கு தானே கெடுத்துக்கிட்டார். ரொம்ப உயர்வா நினைச்சவங்க, தன்னுடைய தன்மதிப்பை இழந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு மூணு பேரை நான் சொல்லுவேன். ஒருத்தர் நடிகர் சிவகுமார், ரகுராம் ராஜன், அதுக்கடுத்து சுகி சவான்னு ஒருத்தர் இருக்கான். அந்த ரகுராம் ராஜன் வந்த பிறகுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு கடனை வாங்கி வச்சிருக்காங்க. முதல்ல புருஷன் அப்ப லஞ்சம் வாங்கி கொடுக்கும்போது நீ எங்க கொண்டு வச்சிருந்த? யோ இப்படிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னியா நீ? முதல்ல நீதித்துறைக்கு கூட கட்டுப்படாத போல இருக்க. அரசியல்வாதி சேவை பண்ணுவான், இவங்களையும் சேர்த்து மானிட்டரிங் பண்ணி அப்படின்னு நினைச்சா அவன் அதை விட மோசமா இருக்கான். சிபிஐக்கு விட்டுறக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க தானே இந்த திராவிடம். அவனையும் துட்டு கொடுத்து இவனுங்க வாங்கிறானுங்களோன்னு எனக்கு ஒரு அச்சமா இருந்துகிட்டு இருக்கு. மோடி என்னென்ன பண்றாரோ அவ்வளோதையும் இவனுக்கு சரி ட்ரை பண்றாங்க. சல்லண்டி மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் கிடக்காங்க. இப்போ பொன்முடி ஒரு கட்சி ஆரம்பிப்பாரான்னு எதிர்பார்த்துக்கிட்டே கிடக்கும், அது ஆரம்பிக்கல. விசில் அடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்துருந்து கேட்டானுங்க இல்லைங்க. அதான் திராவிட குஞ்சுங்க இது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச பற்றாளர் Muraliram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் விஜய்.
தமிழகத்தையே வந்து துன்பத்துல துயரத்துல வந்து மூழ்க செய்து இருக்கிறது அஜித்குமார் அவர்களோட கொலை. இந்த சம்பவம் தொடர்பாக முதல்வர் அவர்கள் சிபிஐ தமிழகத்துல வரக்கூடாதுன்னு சொன்னவரே சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து மாத்தி இருக்கிறார். ஆனா அண்ணாமலை வந்து சொல்கிறார், இதற்கு முன்ன முன்பாக நடந்த கள்ளக்குறிச்சி மரணத்துக்கெல்லாம் வந்து சிபிஐ விசாரணை கூடாது எதிர்த்தவர் இப்போ ஏன் இதை சிபிஐ விசாரணைக்கு மாத்தி இருக்கிறாரு, ஏன் தேர்தல் வரவோமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திராவிட ஆட்சியில் வந்து போலீஸ்காரங்களை வந்து கிட்டத்தட்ட பாடி கார்ட்ஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணுறதுக்கான இதுகளை எல்லா விதத்துலையும் பார்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சம் முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்கிறவ வந்து நல்ல குணத்தோட தன்னுடைய மகனாக இருந்தாலும் பெத்த மகனுக்கும் கர நடுநிலைமையாக தீர்ப்பு சொல்கிறவனே பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யார் துட்டு வச்சுருக்கானோ அந்த அவர் சொன்னால் அண்ணாச்சி சொன்னால் சரியாக இருக்கும், அவர் தான் தீர்ப்பை ரொம்ப நல்லா சொல்லுவாருங்க மாதிரி. அவர் தான் பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆயிடுவார், அவர் தான் அவர் தான் அரசியல்வாதி ஆயிடுவார், அவர் தான் எல்லாமே ஆயிடுவார். ஏதோ கொஞ்சம் பணமோ கொஞ்சம் பியூரோக்ராட்டு அல்லது ஒரு அரசியல்வாதியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஏன்னா ஒரு ஏடிஜிபி வந்து தன்னுடைய ஜிபே கொடுத்து அனுப்பிச்சி விட்டு ஒரு மாற்று ஜாதி கல்யாணம் பண்ணதில் ஒரு அரசியல்வாதி இப்போ ஜெகன்மூர்த்தியா அவர் ஒரு விஷயத்தில் மாட்டார். அதில் யார் அந்த ஜீப்பை கொடுத்து விட்டது? ஏடிஜிபியோடைய ஜீப்பில் போய் அந்த பெண் வீட்டில் போய் மிரட்டினாங்க இல்லையா? ஏடிஜிபி எனக்கு அந்த விஷயமே தெரியாதுன்னு இப்போ சொல்கிறாரு. இப்போ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா அடித்து கொலையே பண்ணிவிட்டானுங்க. இது என்னடான்னா ஒரு பியூரோக்ராட்டில் உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளது. அல்ல அந்த லேடி சுகிதா என்ன பேர், அது என்ன ஒரு பேரில் உள்ள பொண்ணு நிக்கிதா, நிக்கிதா அரசியல்வாதியும் தெரியுங்குது இதுங்குது.
ஆனால் கொலை பண்ணது யார்? காவல்துறை. காவல்துறை வந்து மக்களை காப்பாற்றுறதுக்குன்னு இருக்கக்கூடிய காவல்துறையே என்னென்ன மாதிரி வேலையை ஆகுறாங்கன்னு பாருங்க. இதுலேயும் இந்த வெக்கங்கட்டவனுங்க போய் எந்த வேலையும் செய்கிறானுங்க பாருங்களேன். இதை இதைத்தான் முன்னால் ஒரு காலத்தில் சவுக்கு சங்கரோ அல்லது யாரோ ஒருத்தர் சொல்லிவிட்டா வந்தீங்கன்னா அட்லி வேலை பார்க்குறாங்க, நீதிபதிகள் வீட்டில் காய்கறி வாங்கி கொடுக்கானுங்க பா போலீஸ்காரங்க. போலீஸ்காரங்கிறவங்க காவலுக்கு தான் பணியாற்றுறாங்களே ஒழிய எந்த மாதிரி வேலைகளை செய்கிற ஒரு அதிகாரியை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் பார்த்தாலே காரி துப்பிட்டு தான் போவோம். என்னடா இது, உன் ப்ரொஃபஷன் என்ன, உன்னுடைய கௌரவம் என்ன, பொதுமக்களுக்கு நீ என்ன வேலை செய்கிற அப்படிங்கிறதெல்லாம் மறந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு அவருடைய டிபார்ட்மெண்டல் ப்ரெஷர்லாம் ஒரு மண்ணம் கிடையாது. நமக்கு அடுத்த டெவலப்மெண்ட்டு அல்லைன்னா இதில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இது பேஸில் தானே இந்த போலீஸ் இயங்குறாங்கன்னு ஆயிடுது. இதை அழிச்சு கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கான்னா அப்போ செத்து போவான்னு தெரிஞ்சுனாலும் போல ஒருத்தன் ஐயோ அம்மான்னு ரொம்ப கதறிட்டாலே இல்லையே அடிக்காங்கடா அப்படின்னு தான் பக்கத்தில் இருக்கவன் சொல்லணும். அஞ்சு பேர் வந்து துள்ள துடிக்கி அடிச்சு கொள்றான்னா மிருகங்கள் லெவலுக்கு போயிட்டான்ல. இந்த காவல்துறை வந்து அப்போது இப்போ உங்கள்கிட்ட பணமோ ஒரு அரசியல்வாதியோ அல்லது செக்ரட்டரியேட்டில் எனக்கு அவரை தெரியும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் தெரியும்னு சொன்னால் அதுக்கு அதுக்கேற்றாப்புல உள்ளது இப்படி நடந்துக்கக்கூடிய ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியான துறை ஆயிடுச்சுல. அப்போது காவல்துறை உங்கள் நண்பன்னா என்னத்தை எந்த விதத்தில் நண்பன்னு நமக்கே புரிய யாருக்குமே ஒரு டைமென்ஷன் கிடைக்காம போயிடும். இதுவும் இந்த திராவிட ஆட்சியில் தான் இதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னால் எத்தனையோ ஆட்சிகள் இருந்திருக்கலாம், அதில் எல்லாம் இதே மாதிரிலாம் நடக்கலையே. ஏடிஜிபி ஜீப்பை கொடுத்து விட்டு கடத்தல் பண்ணுறதுக்கு அனுப்பிவிடலை. இங்கிட்டு டிஜிபி போலீஸ் வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் கார் எடுத்துகிட்டு அவசர அவசரமாக போயிட்டு இது சிலிண்டர் தான் வெடிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம உண்மையிலே பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு வந்து ஒரு சூப்பர் ஐபிஎஸ் அப்படின்னு எல்லாரும் ஒரு வச்சிருந்த இமேஜை அந்த ஒரு இன்சிடென்ட் போல அவருடைய தன்னுடைய பேரையை தனக்கு தானே கெடுத்துக்கிட்டார். இப்போ நீங்கள் ரீசன்ட் டேஸில் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ள ரொம்ப உயர்வாக நினச்சவங்க தன்னுடைய தன்மதிப்பை இழந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு மூணு பேரை நான் சொல்லுவேன். ஒருத்தர் நடிகர் சிவகுமார். அவர் வந்து ரொம்ப ஆன்மீகம்லாம் பேசுவார். அவர் ஆன்மீகத்தை மீறி ஒரு சில விஷயங்களெல்லாம் பண்ணதை பார்த்து தான் திருப்பதி கோயிலில் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அவரே ஒரு இது சொல்லும்போது சிச்சிப்பா நீ குப்பையா அப்படின்னு சொல்லி போட்டோம். அதுக்கடுத்து சுகி சவம்னு ஒருத்தர் இருக்கான். அந்த சுகி சவம் தானே அவர் அந்த சவத்துக்கு தான் வந்து அந்த அளவு ஒப்புன்னு நம்ம நினைக்கிறோம்.
சுகி சிவம்னு இருந்தது.
ஏன்னா அவர் வந்து அவர் வந்து ஆன்மீகத்தை அவ்வளோ தூரத்துக்கு மக்களுக்கும் பாமரர்களுக்கும் புரியும்படியாக அவருடைய இதுகள்லாம் இருந்தது போது இது இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டியை க காரணம் பண்ணுறதுக்காக அவர் பேசுகிற மாதிரி எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் திராவிட ஜால்ராவாயிட்டார். அதுக்கப்புறம் இவங்க திராவிட ஆட்சி அமைச்சதுமே பார்த்தீங்கன்னா ரகுராம் ராஜன் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஆர்பி அது அதிகாரியாக இருந்தவர். அவர்னால எப்படி தூக்கிட்டு வர பாருங்க பொருளாதாரத்தில். இங்கிட்டு சைலேந்திர பாபு அப்படி இப்படின்ட்டு பியூரோக்ராட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க செலக்ட் பண்ண ஆஃபீஸர்ஸ்லாம் ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டியான பெர்சன்ஸ். அப்போது இனிமே தான்டா எடப்பாடிக்கு ஒரு மண்ணம் தெரியல, இந்த ஆள் ஸ்டாலின்னா ஸ்டாலின் தான் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இப்போ நல்லா பியூரோக்ராட்டை வச்சு நல்லா பண்ண போறாருன்னு நினச்சா இந்த ரகுராமராஜன் வந்த பிறகு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு கடனை வாங்கி வச்சுருக்காங்க.
இங்கிட்டு யாரை போய் மிக உயர்ந்த டிஜிபியாக நினச்சோமோ அவரே போய் ஒரு தீவிரவாத குண்டு வெடிப்புக்கு போய் இன்றைக்கும் சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி மலிப்பிட்டு விட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் சைலேந்திர பாபு பார்த்தாலும் அவர் என்னதான் பப்ளிக்கோட ரிலேட்டிவாக அவர் சைக்கிள் ஓட்டி காட்டாலும் அடப்பா நீ அவருக்கு செம்பு தூக்கணும் தானே அப்படிங்கிற ஒரு மரியாதையற்ற மனிதனாக மாறிடுறார். அப்போது உலகத்தில் தலைச்சிறந்தவராக இருந்தக்கூடிய அதிகாரியாக இருந்தாலும் இவனு கைகளை போயிட்டானுங்கன்னா இவனுங்க இஷ்டத்துக்கு கைப்பாவை மாதிரி ஆயிடுறான். அப்படி கைப்பாவே ஆகி ஆகி அப்படின்னு தானே எனக்கு கொலகாரன்னு அந்த பேர் வாங்கிட்டானுங்க அந்த அஞ்சு பேரும். இந்த அஞ்சு பேருக்குமே நாளைக்கு தூக்கு தண்டனை கொடுக்கட்டுமே, இப்போ என்ன செய்வாங்க? அந்த அந்த குடும்பம்லாம் இன்னைக்கு போராட வந்தேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கார குடும்பம்லாம் போராட வந்ததுன்னு வந்துச்சு. இது வந்து தேவையில்லாத பொதுமக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு போலீஸ் இந்த வேலையை செய்கிற அளவுக்கு முதல்ல புருஷன் இப்போ லஞ்சம் வாங்கியாந்து கொடுக்கும்போது நீ எங்கே கொண்டு வச்சிருந்த? யோ இப்படிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னியா நீ முதல்ல? அவன் குடும்பம் உள்ள ஏ நல்ல வழியில் வச்சிருந்தாலும் நீ ஒன்றாந்தேதி மட்டும்தானே காசு கொண்டாடணும், மீதி நாள் எதுக்கு காசு கொண்டாந்தான்னு கேட்கலாம்ல அவளுங்க. அந்த போலீஸ்காரனுடைய குடும்பத்தில் உள்ளவங்க அப்படி கேட்கலாம்ல. அன்னைக்கு என் புருஷன் மேலதிகாரி சொன்னாரு, காத்தா அவர் இப்படி பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட ஒரு அனுதாபத்தை தேடுறாங்கல்ல.
அந்த மேலதிகாரி யாருன்றதுதான் தெரியல.
அது எவனா வேணாலும் இருந்துட்டு போட்டு, அந்த ஒரு குப்பைக்காரவன் எவனா வேணாலும் இருந்துட்டு போட்டு, அந்தந்த ஸ்டேஷனுக்கே தன்னுடைய ஏரியாவுக்குள்ள உள்ள லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண தெரியாமலா இருக்கா? அந்தந்த ஸ்டேஷனுக்கே அந்தந்த ஸ்டேஷன் எல்லையில் உள்ள திருடங்க யாருன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? முதல்ல சொல்கிற அம்மா ஒழுக்கமாங்கிறது தெரியணும்ல. சொல்கிற அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க ஏழை கூட பற்றி ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி இவனுக்கு தெரியாதா? அப்புறம் இவங்க என்ன இந்த ஸ்காட்லாண்டு யார்டு யார்டு போலீஸு? அப்புறம் போலீஸ்காரன்ட்ட பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அந்த ரெண்டு இடத்துலலாம் போலீஸ்காரங்க இருந்திருக்கிறது.
இல்ல, யாரோ ஒரு பொண்ணு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நகை திருட்டுன்னு இப்போ நீங்க போய் சொல்றீங்கன்னா, அதுக்காக நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்கள வந்து இந்த மாதிரி கொலை செய்யற அளவுக்கு சித்திரவதை பண்ணுவாங்களா?
அதில் கொலை செய்கிற அளவு
அப்ப அந்த அளவுக்கான அழுத்தம் இருக்கணும் இல்லைங்களா?
இல்லை, அழுத்தம் மேலிடத்துல இருந்து ஒரு மேலிடத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்துச்சுன்னு தானே சொன்னாங்க.
தனிப்படை போய் விசாரிக்குது.
இப்போது ஏடிஜிபின்னு சொல்லி டேவிசன் அவரை பற்றி இப்போ சொன்னாலும் அந்த அளவு செஞ்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவருக்கு வந்து போலி பாஸ்போர்ட் விஷயத்தில் முன்பு ஒரு காலத்தில் அவர் பேர் ரொம்ப அடிபட்டு, இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த செல்லூர் ராஜுன்னுட்டு ஒரு பழைய மினிஸ்டர் வந்து ஏதோ இரநூறு கோடி ரூபா வச்சுருந்தாராம், அது ஏதோ இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இதெல்லாம் நம்ம வந்து மீடியாக்களில் பார்க்குறது தானே, கேள்விப்படுறது தானே. அந்த படையை ரெக்கவரி பண்ணுறதுக்கு, அந்த காசை பணத்தை ரெக்கவரி பண்ணுறதுக்காக இவர் அங்கே போயிருந்தாராம், போயிருந்த இடத்துல இருந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு, இவர் சொல்லிட்டாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காவல்துறையும் எந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இது இருக்குன்னே தெரியல, நீதித்துறைக்கு கூட கட்டுப்படாத போல இருக்க. இப்போ ஏற்கனவே இந்த ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போடு பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்னு சொல்லி நீதிபதி சொன்னார். ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்லி நேற்று ஒரு யூடியூப் வீடியோவில் ஒரு பத்திரிகையாளர் நக்கீரனில் உள்ளவர் யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் அரெஸ்ட்லாம் பண்ணல, சும்மா விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. அப்போ எதுக்கு தீர்ப்பு மக்கள் மக்களுக்கு மட்டும் நாங்கள் ஒழுங்காக இருக்கோம்னு காட்டுற மாதிரி எதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்? ஸோ இப்போ எல்லா துறையுமே வந்து இவ்வளவு இப்படி மோசமாக போயிட்டு இருந்ததுன்னா அது இதெல்லாம் பியூரோக்ராட்ஸ், அரசியல்வாதிங்க இது ஒரு தனி செக்மெண்ட். அரசியல்வாதிங்க வந்து படித்தவன் அப்படிலாம் பார்க்க முடியாது. இது பியூரோக்ராட்டுங்க படித்தவன், அந்த நாலேஜ் இருக்க வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க.
இதுலேயுமே ஒன்றுக்குள்ள ஒன்று இன்டர்லிங்கடாகவே இவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு யார் தான் சேவை பண்ணுவாங்க? அரசியல்வாதி சேவை பண்ணுவான், இவங்களையும் சேர்த்து மானிட்டரிங் பண்ணி அப்படின்னு நினச்சா அவன் அதை விட மோசமாக இருக்கான். ஸோ
இதுல இப்போ அண்ணாமலை கேட்கக்கூடிய கேள்வி, சிபிஐக்கு ஏன் இப்போ இதை மாத்துறீங்க? இப்போ இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம், இவர் கண்ட்ரோல்ல இருக்க காவல்துறை அப்போ இவர் கண்ட்ரோல்ல இல்லையா? கைமீறி செயல்படுதா? அது நீதி கிடைக்காதுன்னு பாக்குறாங்களா? ஏன் இதுக்கு சிபிஐக்கு மாத்துறாங்க? இன்னொன்னு, கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு நீங்க ஏன் சிபிஐக்கு மாத்தல, இப்ப ஏன் மாத்துறீங்க? தேர்தல் வரவுமா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு இல்லைங்களா?
அவர் கே இல்லை அவர் கேட்குற கேள்வி மிகவும் சரியானது தான். அண்ணா நகரில் ஒரு சிறுமி விஷயத்தில் அது ரெண்டு வருஷமாக ஒரு ஏதோ ஒரு அரசியல் பிரமுகர்கள் இப்படி காம கொடூரர் இப்படிலாம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிபிசிஐடி உத்தரவா சிபி சிபிஐக்கே போகிறவங்களுக்கு சிபிஐக்கு விட்டுறக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க தானே இந்த திராவிடம். இப்போ சிபிஐன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோம்னா சிபிஐன்னு சொல்லிட்டேன், சிபிஐ அதிகாரினா என்ன டெல்லியிலேருந்து ஹிந்திக்காரனா வரப்போறான்? அது எனக்கு ஒன்றும் புரியலை. இங்கே உள்ளவனத்தில் நிறைய பேர் சிபிஐயில் இருப்பான், அவனையும் துட்டு கொடுத்து இவனுங்க வாங்கிறானுங்களோன்னு எனக்கு ஒரு அச்சமாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நீதிபதி உட்கார்ந்துருந்து தீர்ப்பு சொல்கிறதெல்லாம் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இப்போது எந்த பியூரோக்ராட் தான் கரெக்டாக இருக்கான், எந்த பியூரோக்ராட் கரெக்டாக இல்லை இல்லைங்க மாதிரி ஆயிடுச்சு. அண்ணாமலை ஒரு ஆள் ட்ரை பண்ணுறாரு, இதை ஒரு நேர் வழிக்கில் கொண்டாந்துடணுங்கிறதுக்காக அவர். அதனால தான் நமக்கு அண்ணாமலையை பிடிக்குது. நமக்கு வந்து ரெண்டு சித்தாந்தம் உண்டு. மிச்ச நாடுகள்லாம் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லுவாங்க, இடதுசாரி வலதுசாரின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா திராவிடம் தேசியம் தான். தேசியம்ங்கிறது காமராஜர் காலத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் டோட்டலாகவே திராவிடம் தான். இப்போ இந்த ரெண்டு திராவிடமும் ஒரு திராவிடம் அழிஞ்சா தான் தேசியம்ங்கிறது மக்களுக்கு முதல்ல புரியும். இவனுக்கு ரெண்டு இது இதுலேயுமே இது இந்த கீரி பாம்பு சண்டை விளையாட்டு மாதிரி காட்டி இவன் அவனை குறை சொல்கிறதும் அவன் இவனை குறை சொல்கிறதும் மக்களுக்கு வந்து என்னன்னே புரியாமல் சரி இதான் அரசியல் போல இருக்குடாங்கிற அளவுக்கு ஒரு மக்களை முட்டாளாக்கிட்டாங்க. ஸோ தேசிய சித்தாந்தம்ங்க ஒரு ஒன்றை கொண்டாந்து இது பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான சித்தாந்தமாகவும் ஒரு பியூரோக்ராட்டில் இருந்த ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி இப்போ அரசியல்வாதியாக வரும்போது நிச்சயம் அப்போ இதை விட ஒரு ஒழுக்கத்தை விட நல்லா இதாக கொண்டு வந்துடுவார், ஒழுக்கக்கேடை ஒழிச்சு கட்டுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அண்ணாமலை வந்த பிறகு ஒரு வெளிச்சமே தெரியுது. அரசியல் வெளிச்சம் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது. இது கிடைச்சிடப்படாதுங்கிறதுல எவ்வளவோ எல்லாருமே குறியா இருக்காங்க. சிபிஐக்கு போச்சொன்னது தப்பிக்க முயற்சி தான். இப்போதைக்கு மக்கள் எதுவும் கொந்தளிச்சிடக்கூடாது, அதனால ஓட்டு இதெல்லாம் இது பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த திராவிட சித்தாந்தங்களுடைய கொடுமைகளை ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் இதில் என்னென்ன மாதிரி நம்மளை பாதிக்கப்பட்ட வச்சாங்க. இதனால சமூக நீதினு சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இவங்க உதவி பண்ணோம் உதவி பண்ணோன்னுட்டு இவங்க சொல்கிறத விட தாழ்த்தப்பட்ட நம்ம ஆதி திராவிடர்களுக்கு இவங்க என்னென்ன துரோகம் பண்ணியிருக்காங்க, நம்ம சமுதாயத்துக்கே என்னென்ன துரோகம் பண்ணியிருக்காங்க எல்லா சமுதாயத்துக்கும் அப்படிங்கிறத தோலுரிச்சு காட்டுறதுக்காக தான் நம்ம நண்பர் வந்து சின்னப்பா கணேசன் ஒரு சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காக அவர் வந்து க்ரௌட் ஃபண்டிங் மெத்தடில் அதை பண்ணுறாரு.
நிறைய நண்பர்கள்லாம் என்னுடைய நண்பர்களோ எல்லாருமே அதுக்கு உதவி பண்ணணும்னு நானும் கேட்டுக்கிறேன். நானும் நிச்சயம் உதவி பண்ணுவேன். என்னால் ஃபிசிக்கலி ப்ளஸ் ஒரு எக்கனாமிக்கலியோ எவ்வளோ தூரத்துக்கு உதவி பண்ண முடியுமோ அதை க்ரௌட் ஃபண்டிங்கில் நம்மளும் பண்ணுவோம். இதில் உள்ள லாப அடிப்படையில் எல்லாருக்குமே அந்த பணம் வந்து ரீஃபண்டபிள் தான். அதனால் எல்லாரும் துணிஞ்சு அதுக்கு பண்ணி நம்ம சித்தாந்தத்தை வந்து இன்னைக்கு எல்லாமே நாட்டுக்கு எதிரான படங்கள் நிறைய ஜாஸ்தி. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அமரன் ஒரு படம் எடுத்தாங்க. அது வந்து மேஜர் முகுந்தோடைய ஒரிஜினல் கதைன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் ஐயங்காரா காட்டுறதுல அவங்களுக்கு அவ்வளோ தயக்கம் இருந்துச்சு. ஆனால் அந்த ஹீரோயின் வந்து கிறிஸ்டியனை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி காட்டினாங்க. ஜெய்பீம்ங்க படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அடிச்சு கொள்கிற போலீஸ்காரர் ஒரு கிறிஸ்துவர். ஆனால் அதை போய் ஒன் இயர்னு போட்டு ஒரு வக்கர புத்தியோட வேற இதில் அந்த கதையை மாற்றி விட்டு ஒரிஜினல் கதை எடுத்திருக்கேன்ட்டானுங்க.
அதுக்கப்புறம் சரஸ்வதி போட்டோ மாத்தினானுங்க.
ஆ இப்படிலாம் ஆயிரம் விஷயத்தில் வந்து மக்களுக்கு ஒரு நாங்கள் உண்மை சம்பவத்தை கொண்டு போகிறோம், உண்மை சம்பவத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரு போலியாக திரிச்சு ஒரு கதையை கொண்டு போய் கொடுத்தாங்க. இதனால ஜாதிய ரீதியாக பிரச்சனைகளை தான் உண்டாக்கி விட்டுச்சே ஒழிய சினிமா துறை வந்து மக்களுக்கு சேவை ஆற்றிச்சுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் அந்த காலத்தில் பீம் சிங்கு, திருலோகசந்தர் அவங்கெல்லாம் காலத்தோடு முடிஞ்சு போச்சு. அப்போ தான் உங்களுக்கு வந்து குடும்பம் இதெல்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு. பாலச்சந்தரே இந்த இதுக்கு நிறையா சினிமா துறைக்கு நிறையா பண்ணாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதில் முரண்படுவேன். ஏன்னா பாலச்சந்தருடைய கதைகளிலே எடுத்தீங்கன்னா நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு நேர் எதிராக இருக்கும்.
சரி, இப்ப சின்னப்பா கணேசன் அவர்கள் வந்து
அல்ல அதெல்லாம் இதுக்கு அதெல்லாம் பண்பாடை சிதைக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பண்பாடெல்லாம் சிதைக்காம இது வந்து நம்மளுடைய நேரடியாக பொதுமக்கள் என்னென்ன விதத்தில் பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறத வந்து அதை ஒரு படமாக கொண்டாந்து அது ஒரு சித்தாந்தத்தை புகுத்தி கொண்டு வந்திருக்க வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு எல்லாரும் நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறேன்.
அவருக்கு எந்த மாதிரியான நம்ம உதவிகள் பண்ணணும்?
நம்ம சித்தாந்தங்கள் ஆயிரத்தெட்டு பேசலாம். ஆனால் அந்த சித்தாந்தத்தை மீடியா மூலம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெருமுயற்சி எடுத்துக்கக்கூடிய சின்னப்ப கணேசனுக்கு க்ரௌட் ஃபண்டிங் மூலம் அந்த சினிமா எடுக்கிறதுக்கு நம்மளும் ஒரு ராமனுக்கு அணிலாக இருக்கிற மாதிரி நினச்சி அவருக்கு உதவி பண்ணணும்னு நான் நான் நானும் நினைக்கிறேன், நீங்களும் நினைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், சந்தோஷப்படுறேன். அப்படி நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது அவருடைய ஃபோன் நம்பர்லேயே அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டு, அவர் இது ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறார், காவியன் கலைக்கூடம்னு சொல்லி ஒரு கலை ஒரு கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணி அது மூலம் தான் க்ரௌட் ஃபண்டிங்கில் தான் அந்த மூவி எடுக்கிறாரு. அதுக்கு எல்லாரும் நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அவருடைய ஃபோன் நம்பர் வந்து nine zero nine two three four five six four one. இந்த நம்பருக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவர்கிட்டயே நீங்கள் க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஆள். ஏற்கனவே அவர் வந்து மோடியின் தமிழகம்னு ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அப்போ இந்த புக்கை வந்து ஒரு பத்து பேருக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு அனுப்புங்க, அது பணம் இல்லாதவங்களுக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம்னாரு. நிறைய பேர் பத்து புக்குக்குள்ள ரூபா அனுப்பிவிட்டு நீங்கள் ஏழைப்பட்டவங்க இதை புத்தகம் பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாருங்க. அப்போ அந்த அவர் எந்த பத்து பேருக்கு நான் அனுப்புவேன் அப்படிங்கிறது முதற்கொண்டு அவர் டீட்டெயில் கொடுப்பாரு. அதுதான் அவருடைய உள்ள ஜென்யூனிட்டி. நானே அது யார் இந்த பத்து பேர் அப்படின்னு கேட்டோம்னா அந்த ஃபோன் நம்பர் முதற்கொண்டு போடுவார். ஏன்னா இந்தந்த நம்பருக்கு நாங்கள் ரூபா அனுப்பியிருக்கேன், இந்தந்த அட்ரஸ்க்கு நான் அனுப்பியிருக்கேன்னு சொல்லிட்டு யார் அந்த டோனரோ டோனருக்கு அந்த டீட்டெயில் முதற்கொண்டு கொடுத்த ஒரே ஒரு புத்தக எழுத்தாளர் அவர் தான். அந்த முறையில் ஜென்யூனிட்டி விஷயத்தில் அவரோட மேலே எனக்கு ஒரு ஒன் பர்சன்ட் கூட சந்தேகம் கிடையாது. அதனால் நிச்சயம் இது இந்த படம் வந்து இந்த சித்தாந்த ரீதியான படம் வெளியே வரணும், மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படணும்னுட்டு நானே ஆசைப்படுறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அவருடைய ஃபோன் நம்பர் வந்து nine zero nine two three four five six four one. அதுக்கு அவருடைய பேசிய அவருடைய க கம்பெனி அக்கௌண்ட் நம்பரை விசாரித்து நீங்களே வந்து அவருக்கு இந்த படத்துக்கு க்ரௌட் ஃபண்டிங்கில் நீங்களும் ஒரு பங்காளியாக நடந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லி உங்களை வரவேற்கிறேங்க. இப்போ வீடு வீடாக தான் போய் திமுக எல்லாருக்கிட்டும் அப்ரோச் பண்ணுறாங்களாமே, அது என்ன திட்டம்?
அது ஒன்றிணைவோமோ ஏதோ.
அது ஒன்றிணைவம்லாம் வந்து எல்லாரும் கிட்டத்தட்ட ஒருத்தர் ஒருத்தர் மூணு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பேசுங்கும் போது தான் ஒன்றிணைவம் வான்னு கூடானுங்க. இடக்கு முடக்கு இது வேற, இது வேற ஏதோ ஒரு திட்டம். வீடு வீட்டுக்கு வீடு போய் ஒவ்வொருத்தரையாக சந்தித்து திராவிட பெருமையை சொல்லணும்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பாஜக இந்த மாதிரி ஒரு ச நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்னா அவங்க தேசிய கட்சி, தமிழகத்துல நீங்க சொல்ற மாதிரி அதிக இடத்துல இவங்க இன்னும் கால் ஊன்றல, இவங்க இன்னும் தமிழகத்துல வர முடியாதுன்றீங்க. அவங்க போய் வீடு வீடா போய் அணுகலாம். ஆனா நீங்க ஏற்கனவே இவ்வளவு வருடமா ஆட்சியில இருந்த நீங்க வீடு வீடா போயிட்டு இப்பதான் கட்சியை தெரிவிக்க தெரியப்படுத்துறீங்க, சின்னத்தை தெரியப்படுத்துறீங்க, இவங்க தான் தலைவர்னு தெரியப்படுத்துறீங்க. நீங்க வந்து கட்சியில வந்து இணையணும் அப்படின்னா அவ தமிழகத்துல திமுக தெரியலையா? இன்னும் வளரலையா? தமிழகத்துல திமுக கால் ஊன்றலையா, வளரலையா?
வீட்டுக்கு வீடு இப்போ தேடி போகும்போது திமுக வீட்டில் மட்டும்தான் சத்தம்லாம் வாங்க அண்ணாச்சின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு ஒரு காப்பியை கொடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க. மீதி வீடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா செருப்படி தான் வாங்க வேண்டியிருக்கும். பாதிக்கு மேலே எல்லார் வீட்லையும் எல்லார் வீடுகளுமே.
நீங்க இந்த டீன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவர் ஒருத்தர்கிட்ட வீடியோ கால் பேசுறாரு. அப்ப வந்து சாதாரண ஒரு விடை உடையில இருக்காராமா, சாதாரண ஒரு சட்டை, சாதாரண ஒரு லுங்கியில இருக்காரு, செய்தி சா நார்மலா இருக்காருங்க. அந்த இதுல வந்து அவர் ஒருத்தர்கிட்ட வீடியோ காலில் பேசும்போது, என்னது வீடு வீட்டுக்கு போகும்போது டீலாம் கொடுக்குறாங்களா, எப்படின்னு தெரிஞ்சா நானே வந்திருப்பேனே அப்படிங்கிறாரு.
யார் முதலமைச்சரா?
ஆமா, எவ்வளவு எளிமையா இருக்காரு பாருங்க.
நீங்கள் வேற போகிற வர காரில் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்து அவர் செய்தி படிக்க கூட நேரம் இல்லாமல் அந்த ட்ராவலில் கூட நியூஸ் நியூஸ் படிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு மீம் போட்டு விட்டாங்க தெரியுமா? மீம் இல்லை, வீடியோ போட்டு விட்டானுங்க. அடப்பாங்களா! அதாவது மோடி என்னென்ன செய்கிறாரோ அது அவ்வளோ இவர் செய்கிற மாதிரி அப்படியே ரோட்டில் நடந்து ரோட் ஷோ காட்டிட்டு போகிறாராம் அப்படியேன்னுட்டு. ஏன் இதுக்கு முன்னால் நீங்கள் வீடு தேடி இது நாம் இருவரா நமக்கு இருவரா என்னமோ சொல்லிட்டு வந்தானுங்களா வீடு வீடா? ஓ முன்ன முன்பு ஒரு காலத்தில் இந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏன் அப்போ அதே மாதிரி செய்ய மோடி என்னென்ன பண்ணுறாரோ அவ்வளோதையும் இவனுக்கு செய்து ட்ரை பண்ணுறானுங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு சித்தாந்த ரீதியாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கான முயற்சி. மக்களுக்கு தான் ப்ராக்டிக்கலாக உன்னுடைய நீ என்ன நீ சித்தாந்தத்தில் நடந்துக்கிட்டு இருக்கங்கிறத எனக்கு ஈல்டு வந்து சேருமா பொதுமக்களுக்கு. எனக்கு தான் என்ன டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ணுற நான் தானே. நீ இங்கே இப்போ வந்த பிறகு ஆட்சி வந்த பிறகு எந்த அதிகாரியாவது லஞ்சம் வாங்காமல் இருக்கானா? எங்களுக்கு ஈஸியாக தேனாறு மலம் இது பண்ணுற அளவுக்கு ஓடுதா? அல்ல நீ கொடுத்த எத்தனை வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றிருக்க?
ஓடலையா?
எதுவுமே நிறைவேற்றலை கிட்டத்தட்ட.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிருக்காங்க.
ஏங்க அப்படி பார்த்தா நீங்கள் வந்து சிலிண்டருக்கு நூறுரூவா அவங்க வந்து முதல்ல நீ இது பண்ணியிருக்கணும். முதல்ல நீட் தேர்வு வந்ததும் முதல் கையெழுத்தே போட முடியாமல் போச்சு உன்னால. அப்புறம் நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்க உட்காந்துருந்து?
முத கையெழுத்து நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுன்னாரு. அப்ப இன்னும் எந்த கையெழுத்துமே போட ஆரம்பிக்கலையா? அப்ப இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் நாலு வருஷமா எந்த கையெழுத்தும் போடலையா?
பேனா அவ்வளோதான்.
முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கு. அப்போ நீட் தேர்வுக்கு இன்னும் கையெழுத்து போடல. அப்ப இன்ன வரைக்குமே கையெழுத்து எதுக்குமே போடல எந்த கோப்புலையும்.
பெட்ரோல் லிட்டருக்கு பத்து ரூபா குறைப்பேன்னாங்க, எவ்வளோ குறைச்சானுங்க? டீசல் அஞ்சு ரூபா குறைப்பேன்னாங்க, எவ்வளோ குறைச்சானுங்க? ஒன்றுமே இவர்கள் சொன்னது எதுவுமே இல்லை. பெண்களுக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் எல்லா பெண்களுக்கும் நானுங்க. பிறகு தகுதி உள்ள பெண்களுக்குன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஆயிரம் ரூபா வாங்கிக்கலாம், பெண்கள் எல்லாருமே போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை துர்கா அம்மாவுக்கு போய் சேரணுங்கிறக்காக இவங்க ஒரு வேளை ஆசைப்படுறாங்களோ தெரியல, அந்த அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா போய் சேரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களே. அதாவது எலெக்ஷன் நெருங்கிருச்சுல்ல.
அதனாலதான் இப்போ எலெக்ஷன் தேர்தல் வரவும் தான் ஓரணியில் தமிழ்நாடு.
ஆ ஆ ஓர் அணியில் திருவிழா இவரை நம்பி ஒரு அணியில் வந்திருந்தா அப்புறம் அப்போ எதிர்கட்சி என்னத்துக்கு தேவையே கிடையாது. வேற இவர் அதிபராகவே இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன கெட்டு போச்சு? இப்போ இன்பநிதி வேற அடுத்த காத்துக்குள்ள வராரு. அவர் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு கார் வாங்கிறாரா? அவருடைய இதெல்லாம் வந்து இன்னைக்கு வலைத்தளங்கள்ல வருது.
கலைஞர் டிவியில வந்து நிர்வாக பொறுப்புல இருக்காரு.
ஏ வந்துட்டாரு.
இப்போ
பதினெட்டு வயசு ஆகிட்டாருனாலே அவர் பெரிய பெரிய ஆள் ஆகிட்டாரு அர்த்தம். இனிமேல் இனி அடுத்த அது ஒரு வருங்காலத்துக்கு வருங்கால முதலமைச்சர் அவர். என்ன கால கொடுமையாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களாவது அட்லீஸ்ட் ஒரு குடும்பம் என்னத்தையும் ஒன்று இதுக்கு தெரிஞ்ச ஒரே பொழப்பு இந்த பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு வந்து dmk கட்சியை ஓட்டுறதா இவங்களுடைய பிஸ்னஸ். ஓகே சரி விடுங்க, இந்த இது எப்படினாலும் குடும்ப அரசியல் நாளைக்கு என்னன்னாலும் பண்ணிடுவாங்க. இந்த அதிமுக காரன் பார்க்க கிடக்காம கட்சி சல்லண்டி மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் கிடக்காங்க. இவனுக்கு சித்தாந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அரசியலுங்கிறத வச்சு சம்பாதிக்கணும்னு உள்ள வந்தவனுங்க. எம்ஜிஆர் வந்து அண்ணா அதிமுகன்னு ஒன்று எதுக்காக உருவாக்குனாருன்றது ஊரறிஞ்ச உண்மை. அன்னைக்கு கருணாநிதி வந்து என்னென்ன ஆட்டம் ஆடினாரு, அதுக்கப்புறம் அவர் விஷயத்தில் தன்னோட சுயநலமாக கொண்டு போறாரு. இவர் கணக்கட்டதுனால தான் வெளியே இது பண்ணாங்க. அதுக்கடுத்து ஜெயலலிதா இதை நிர்வாகம் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதோடைய ஸ்டைல் வேற. ஆக மொத்தத்தில் கருணாநிதியை பிடிக்காத அவ்வளோ நேரம் ஒன்றிணைஞ்சு இருந்த இடம் வந்து அதிமுக. ஜெயலலிதா அம்மா போனதுக்கு அப்புறம் எடப்பாடி என்னத்தையாவது கொண்டு வருவாரு. இவருக்கு கிடைச்ச அந்த நாலு வருட பொற்கால ஆட்சியில் இவர் எவ்வளவு புரட்சி பண்ணியிருக்கலாம். இந்த திமுக ஆட்சியில் ஃபுல்லாக இந்துக்களுக்கு எதிராக எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக ஆட்சியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அட்லீஸ்ட் எடப்பாடி வந்தவரை ஒரு இந்துத்துவாவாக கொண்டு போயிருந்தாருன்னா இன்னைக்கு இந்துக்கள் அவரை நம்பி பின்னால் நிற்பாங்க. நீங்கள் தான் என்னைக்கு எங்கள் ஓ தேர்தலுக்கு ஓட்டு கேட்க போகிறப்போ விபூதி அழிச்சியோ அன்னையோட தான் ஒன்று எவனுமே நம்புறதை விட்டுட்டாங்களே. அதுக்கடுத்து இந்த கோமாளி மாதிரி ஒரு சுற்றி சுற்றி ஒரு பத்து த அதிமுக தலைவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த அந்தந்த செக்மெண்ட்டில் இந்த திமுக மாதிரி ஃபார்ம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்க குறுநில மன்னர்கள் இதெல்லாம் ஈஸியாக அழிஞ்சு போகக்கூடிய கட்சி. அதனால ஈஸியாக மேலே அதிமுக அழிஞ்சிச்சுன்னா அண்ணாமலைக்கு தான் வருங்காலம்.
அண்ணாமலை வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிறது தான் இனிமே வருங்கால அரசியல். படித்தவன் இனி அவன் முன்பு மாதிரி வந்து பாமரெல்லாம் ரொம்ப கம்மி. இனி அப்படியே பாமரர்கள்லாம் ப படிப்படியாக அவங்களுடைய தலைமுறைகள்லாம் முடிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இனி அண்ணாமலையோட காலம் வந்து இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெர்சஸ் அதர்ஸ் தான். அப்போ தான் தமிழ்நாடா விடிஞ்சு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நேர்மையான ஆட்சி நடக்கும், நேர்மையான விஷயங்கள் எல்லாம் நிறைய நடக்கும்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து குலதெய்வமே வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
என்ன அண்ணாமலை எவ்வளவு புகழ்றீங்க, உங்களுக்கு அண்ணாமலை சைட்ல இருந்து ஏதாவது பேமெண்ட் வருதா?
பார்த்தது கூட கிடையாது.
அண்ணாமலை வாழ்றோமா நீங்க?
சரி சரி, அண்ணாமலைங்கிறது ஒரு சித்தாந்தங்க, அண்ணாமலைங்கிறது ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட் வந்து நீ இதை செஞ்சா நான் இதை செய்ய வேண்டாம். அது பியூரோக்ராட்ல இருந்ததுனால அவருக்கு அந்த ஸ்டைலு.
அடினா அடிதான்.
ஆமாம், நீ இதை பண்ணா நீ இது பண்ற.
அவர் ஒரு தடவை சொல்லியிருந்தார் இல்லைங்களா, ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை காட்ட மாட்டேன், நானும் அடிப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆ ஆமாம், அது வந்து பியூரோக்ராட்ல இருக்கும்போது அவங்க காவல்துறையில் அந்த ஒழுக்கம்னு உள்ளது வந்து நிறைய கற்றுருப்பாரு. ஏன் இது இந்த இடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு அப்படி சொல்கிறேன்னா, திராவிடங்கிறது அம்பேத்கர் சட்டம் என்னென்ன போட்டிருக்காரோ அது அவ்வளோத்துக்கு எதிராக இவனுங்கெல்லாம் நூற்றி பத்து விதிகளை வந்து சட்டம் போட்டு இவனெல்லாம் தனித்தனி சட்டம் வச்சிருப்பானுங்க. இப்போ வந்து ஹிந்து நாடார் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறானுங்க. கிறிஸ்தவ நாடார்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. மதம் மாறிய கிறிஸ்தவர் தான் உண்டு. அது வந்து முன்னால் வந்து மதம் மாறிய கிறிஸ்தவர் வந்து எஃப்சி, இப்போ பிசியில் தூக்கி கொண்டு போட்டு இவங்களா ஒரு இது பண்ணி போட்டு வச்சிருக்கும் போது அப்போ நீ என்ன இந்தியாவில் இருக்கியா வேற எங்கேயா இருக்கியா அங்கே மாதிரி தானே இருக்கு. நிறைய இது அம்பேத்கர் சட்டத்துக்கு நேர் எதிர்மாறா இவனுங்களா நூற்றி பத்து வீதியில் சென்ட்ரல் என்னென்ன சொல்லுதோ அதுக்கு எதிராக பேசுறது தான் இந்த திராவிட சித்தாந்தம். ஸோ இது இந்த திராவிட சித்தாந்தத்தை ஒழிச்சு கட்டணும்னா ஏதாவது ஒரு சித்த திராவிட கட்சியை ஒன்று ஒழிச்சே ஆகணும். இப்போதைக்கு ஈஸியாக அழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறது வந்து அதிமுக தான். அதிமுக ஈஸியாக அழிச்சிடலாம். அதிமுக இன்னும் ஒரு வந்து மூணு வருஷங்களா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு கூட தாங்காது அந்த கட்சி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இன்னும் குடும்ப கட்சி இது வந்து விட்டு செதறமா இருக்க. kanimozhi திமுக, ஸ்டாலின் திமுக, உதயநிதி திமுக, பொன் பொன்முடி ஒரு கட்சி ஆரம்பிப்பாரான்னு எதிர்பார்த்துக்கிட்டே கிடக்கும். அது ஆரம்பிக்கலை. ஆனால் உண்மையான சித்தாந்தவாதின்னு பார்த்தீங்கன்னா அந்த துரைமுருகன், பொன்முடி, ஐ பெரியசாமி இவங்க தான் உண்மையிலே சித்தாந்தவாதி. மீதி ஏவ வேலு, கே கே எஸ் சார், மீதி எல்லாங்கிறது ஏடிஎம்கேல இருந்து பிறகு அள்ளி கொண்டு போனது அங்கே.
சேகர் பாபு.
ஆ சேகர் பாபு எல்லாருமே அதிமுகல இருந்து வந்து உள்ளவரை வச்சுக்கிட்டு இப்போ திமுக இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சித்தாந்தவாதிகள் இப்போ ஒவ்வொருத்தரையும் கழட்டி விடுறானுங்க அவருங்க. துரைமுருகன் ஏன்னா ஒழுங்கா நம்ம கட்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாரு, வழி அனுப்பு. பொன்முடி அவர் கட்டிங் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் வழி அனுப்பு. இனிமேல் ஐ பெரியசாமி நைசா அவரை வழி அனுப்பு. இப்போ அனுப்பிட்டா உண்மையிலே தீ திராவிட சித்தாந்தம்னா என்ன கிடக்க ஒரு வேலுக்கு ஒன்றும் தெரியாது. கலைஞர் தான் சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அது அது ஒரு குடும்ப கட்சி.
இப்ப கருணாநிதியும் ஓரம் கட்டிடுவாங்க, இப்ப ஸ்டாலின் அவர்கள் தான் சித்தாந்தம்.
இல்லை, அது கருணாநிதி குடும்பம் தானே.
அது இப்ப பாத்தீங்கன்னா உதயநிதி நண்பர்கள் தான் வந்து திமுகவில் இப்ப ஆதிக்கம் செலுத்துறாங்க.
இல்லை
ஸ்டாலின் அவர் காலத்துல வந்தவங்களோ கருணாநிதி அவர் காலத்துல இருந்தவங்களையோ ஓரங்கட்டப்படுகிறார்கள். குறிப்பா நீங்க சொன்னதுதான் பொன்முடி, துரைமுருகன் இவங்கெல்லாம் ஓரங்கட்டப்படுறதா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை திமுகவில் உள்ள ஒரு நண்பர் ஒருத்தர் இங்கே குடும்ப கட்சி ஆகிட்டீங்களாடா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து தான் அன்புமணி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்னை வந்து கலாய்க்கிறாங்க.
அது குடும்ப கட்சி.
போ போர்வையில் அவர் என்ன கொஸ்டின் பண்ணார். நான் அப்போ நான் சொன்னேன், சரி அது அவர் கிளைம் பண்ணுறதுல அர்த்தம் இருக்குது. ஏன்னா அந்த கட்சியை உருவாக்குனவரே ராம்தாஸ். இப்போ பையன் வந்து அந்த கட்சி நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறது கூட நியாயம் சொல்லலாம். ஏன்னா அது குடும்ப கட்சி தான், குடும்பமாக உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். திமுக எங்கள் கட்சியை உருவாக்குனது கருணாநிதியான்னு கேட்டேன். அவ்வளோதான் இப்படியே முழிச்சார். ஏன்னா அது அவருக்கே தெரியாது. அது ஆரம்பிக்கும் போது அதில் கருணாநிதியே கிடையாது இல்லையா? இது அது சின்ன அடுத்தவன்ட்டு இருந்து பிடுங்கினது எல்லாமே அடுத்தவன்ட்டு இருந்து ஆட்டைப்பட்டது. இல்லை மனைவி துணைவி இது கூட எங்கேருந்து ஆட்டைப்பட்டதாங்க மாதிரிலாம் இருக்கும். அதில் அந்த கலாச்சாரமே ஒரு ஒஸ்ட்டு கலாச்சாரம் தான். சரி எப்படியோ என்னத்தையோ ஒன்று பண்ணீங்க, சேவை பண்ணேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு திரியுதீங்க, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. இப்போ நம்ம நம்ம தாத்தா தான் கருணாநிதி காலத்தில் உள்ளவர் தான். இப்போ நம்ம தாத்தாவால் இத்தனை ஆயிரம் கோடிக்கு உள்ள ஒரு இதை ஆக முடிஞ்சா ஊரை ஏமாற்ற தெரியலல்ல. நம்ம தாத்தாவுக்கு இதே மாதிரி மூணு கொண்டாட்டி கிட்ட தெரியலல்ல. நம்ம தாத்தாவுக்கு இதே மாதிரி ஊரை நேற்று இந்த அர்த்தத்தில் சொன்னேன், இன்னைக்கு இந்த அர்த்தத்தில் சொன்னேன்னு சொல்ல தெரியலல்ல. அப்போ நம்ம தாத்தா நேர்மையாக வாழ்ந்திருக்காரு.
சர்க்கரைய எறும்பு தின்னுச்சு, சாக்க கரையான் தின்னுச்சு,
இல்லை அவள் ஒன்றும் படிதாண்டா பற்றியும் அல்ல, நாம் ஒன்றும் முத்து முத்திரந்த முனிவர் இல்லைன்னு அண்ணாதுரை சொன்னார்.
குமநதியில
அவர் பிச்சைக்காரனாக தான் போனார். இவங்க வந்து என்ன சொல்ற பாவாடை அவள் திருப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாள்.
நாடவை அவித்து நாடவை அவித்து பாவடையை திறந்து பார்.
தூக்கி பாருன்னு சொன்னார். ரொம்ப நல்ல சித்தாந்தம் இது. அவர் வந்து இன்னொருத்தன் கேட்டிருந்தான்னா தெரிஞ்சிருக்கும். ஆமாம், அடுத்த பொண்டாட்டிக்கு சொல்ல தெரியுது இல்லை. அவங்க கேட்குறவங்க வந்து ஒரு பெண், கல்யாணம் ஆன பெண் அப்படிங்கும்போது அடுத்தவன் பொண்டாட்டி, அடுத்தவனுடைய மனைவி, அந்த பெண்ணை பார்த்து நீ இந்த கேள்வி கேட்குறிய, உன் பற்றி அடுத்தவன் கேட்டானா என்ன ஆகும்?
அது வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த ஃபைலை பத்தி எதை கேட்டாங்களா, அதனால அந்த ஃபைலோட நாடாவை அவித்து
இருக்கட்டுங்க. அதே அர்த்தத்தில் தாங்க அவர் நானும் கேட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்போ கேட்குறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் மட்டும் தப்பாலாம் கேட்கலங்க கலைஞர் அவர்களே, நாங்கள் வந்து உங்கள் மனைவிட வந்து மேப்பா ஊற்று இப்படி கா பாருங்கன்னு நாங்கள் சொன்னோம்னு சொல்லி ஒருத்தன் சொன்னான்னா அது பண்ண முடியுமா? நேற்று ஒரு அது ஒரு தன்மைன்னு ஒன்று இருக்குங்க. இதை வந்து வெக்கம்லாம் விசில் அடிச்சுட்டு அப்புறம் எல்லாரும் உட்காந்துருந்து கேட்டானுங்க இல்லைங்க. அதான் திராவிட குஞ்சுங்க இது. இந்த குஞ்சுகளுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டுக்கு கிடைச்சது போதும். ஐம்பது வருஷம் இருந்து சீரழிஞ்சு போனோம். இனியா தேசிய சித்தாந்தத்தில் வந்துட்டு இந்த அண்ணாமலைங்க ஒரு பியூரோகிராஃப்ட்டு, ஒரு நல்ல தேசியவாதி, இவர் வந்திருக்கும் போதாவது அந்த வெளிச்சத்தில் கரெக்டாக அவர் கையை பிடிச்சி போகிறதுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிருவாங்க. யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே அந்த சைடு தாங்க கிட்டத்தட்ட. அவருடைய பிஜேபி வந்து அந்த பழைய ரெண்டரை சதவீதத்தை விட்டு இன்னும் ஒன்றும் பெருசாலாம் எந்திரிச்சு வரல. அண்ணாமலை இங்கே ஒரு யங்ஸ்டர், அந்த அந்த சித்தாந்தத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு ஒரு ஒம்பது சதவீதம் வரை உள்ளே வந்தாங்க. அதுலேயுமே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே பெண்கள், எண்பது தொண்ணூறு சதவீதம். தான் பிள்ளை வந்து அண்ணாமலை மாதிரி பிறக்கணும்டா, நம்ம பிள்ளை அண்ணாமலை மாதிரி இருக்கணும்னு இருக்கிறவங்க அவ்வளோ பெண்களும்.
யாரும் உதயநிதி மாதிரி இருக்கணும், என் புள்ள வந்து உதயநிதி மாதிரி இருக்கணும்,
அப்படி அப்படி யாரும் நினைக்க மாட்டாங்களா? kanimozhi, உதயநிதி, அந்த அந்த
கனினு kanimozhi மாதிரி என் புள்ள இருக்கணும்,
ஏமா பொன் பொன்முடி மாதிரி வளர்க்கணும்னு கூட நினைப்பாங்களா? துரைமுருகன் மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா? டிஆர்ஆர் பாலு மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்களா? இப்போ
எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம், காமராஜர் ஆட்சியை தருவோம்னு சொல்றாங்க. யாராவது கலைஞர் ஆட்சியை தருவோம்னு சொல்றீங்களாப்பா?
இல்லை, முக்கால்வாசி காமராஜர் ஆட்சி தான் சொல்லுவாங்களே ஒழிய எம்ஜிஆர் ஆட்சிங்கிறது ரொம்ப லேட்டாக தான் யாராவது ஒரு அதிமுகவில் உள்ளவங்க தான் சொல்லுவாங்க. திமுக காரன் எப்போ பார்த்தாலும் சொன்னது வந்து காமராஜர் ஆட்சி தருவோம், காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்லுவாங்க. கருணாநிதி ஆட்சி தருவோம்னு ஒரு நாளும் சொல்ல வேண்டியது. ஏன் ஃபர்ஸ்ட் நல்ல நல்ல ஆட்சி தானே பண்ணார் உங்கள் ஸ்டாலின். இதே ஆட்சியை நாங்கள் இதே மாதிரியே தருவோம், இந்த விட எங்களுக்கு ஓட்டை போட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லலாமே. எதுக்கு அதை சொல்லணும்? பிறகு எதுக்கு வீடு வீடாக போய் சொல்லிக்கிட்டு கிடக்கணும்? இங்கே தான் பயங்கர ப பணியாற்றிட்டீங்களா? மக்களை அவ்வளோ தூரத்துக்கு முன்னேற்றி கொண்டாந்து எங்கேயோ கொண்டாந்து எல்லாரும் அவன் பிஎம்டபிள்யூ பென்ஷன் கார் வச்சுட்டு திரிதானுங்க. உங்கள் ரேஞ்சுக்கு நாங்கெல்லாம் எங்கேயோ இருக்கோம். வந்து எத்தனோட மின்சார செல கட்டணத்தை ஏற்றி விட்டீங்க, எல்லா வீட்டு வரி முத கொண்டு ஏற்றி விட்டுட்டு இப்போ வந்து நான் வீடு வீடாக வந்து என்ன என்னத்தை சொல்ல போகிறேன், வீட்டு வீட்டாக வந்து விளக்குமாறார தான் வாங்கணும்.